மகனே, மகளே, உன் நம்பிக்கையை நான் உறுதியாக்குகிறேன். சந்தேகம், அச்சம் நீங்கி ஸ்ரத்தா சபுரி எனும் நம்பிக்கையும் பொறுமையும் உன் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற நான் உனக்கு அருள் அளிக்கிறேன். நீ என்னிடம் வந்திருப்பது வெறும் தேடலால் அல்ல. நீ சோர்ந்த தருணங்களில் கூட உன் உள்ளத்தின் ஓரத்தில் எரிந்த ஒரு சிறு தீபத்தின் வழிகாட்டுதலால். அந்த தீபம் அணையவில்லை, அது இப்போது வெளிச்சமாக விரிவடையத் தொடங்குகிறது. நீ நம்பிக்கையை இழந்த தருணங்கள் உனக்கு உண்டு. எவ்வளவு முயன்றாலும் ஏன் என் வாழ்க்கை இப்படி என்று நீ உன் உள்ளத்திடம் கேட்ட நாட்கள் இருந்தன. நீ வேண்டியது கிடைக்காத போது உன் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் நினைவில் கொள், நம்பிக்கை என்பது எல்லாம் உடனே கிடைப்பது அல்ல. கிடைக்காத நேரத்திலும் காத்திருக்க முடிவதே நம்பிக்கை. அந்த காத்திருப்பின் அர்த்தத்தை இன்று நான் உனக்கு உணர்த்துகிறேன். ஸ்ரத்தா என்பது கண்மூடிய நம்பிக்கை அல்ல, அது உள்ளத்தின் தெளிவு. உன் பாதை உடனே தெரியாத போதும் அந்த பாதை உன்னை அழிக்காது என்ற உறுதி. சபுரி என்பது சோர்ந்து நின்று விடுவது அல்ல, அது காலத்தின் ஓட்டத்துடன் சண்டையிடாமல் தைரியமாக நடப்பது. இந்த இரண்டும் உன் வாழ்க்கையின் இரு தூண்கள். இப்போது நான் அவற்றை உன் உள்ளத்தில் உறுதியாக நட்டு வைக்கிறேன். நீ பலமுறை சந்தேகத்தில் சிக்கினாய். நான் சரியான வழியில் இருக்கிறேனா என்ற கேள்வி உன்னை இரவில் விழிக்க வைத்தது. அந்த சந்தேகம் உன்னை பலமுறை முடக்க முயன்றது. ஆனால் சந்தேகம் வருவது தவறு அல்ல. சந்தேகத்தில் தங்கிவிடுவதுதான் தடை. நீ தங்கவில்லை, நீ தேடினாய். தேடியவனுக்கே வழி திறக்கும். உன் அச்சங்கள் பல வடிவங்களில் வந்தன. நாளை பற்றிய அச்சம், தோல்வி பற்றிய அச்சம், தனிமை பற்றிய அச்சம். அந்த அச்சங்கள் உன் மனதை சுருக்கியது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், அச்சம் வருவது இயல்பு. ஆனால் அதற்கு உன் முடிவுகளை ஒப்படைப்பது தேவையில்லை. நீ பயத்துடன் இருந்தாலும் நடக்க முடியும். அந்த நடையை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ என்னிடம் கேட்டது எல்லாம் உடனே கிடைக்கவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் நான் உனக்கு கேட்டதற்கு பதிலாக உனக்கு தேவையானதை கொடுத்திருக்கிறேன். சில சமயம் நீ கேட்டது உனக்கு பாரமாக மாறியிருக்கலாம். அதை நான் அறிந்ததால் அதை தாமதப்படுத்தினேன். தாமதம் மறுப்பு அல்ல, அது பாதுகாப்பு. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன. நீ அவற்றின் முன் நின்று அழுதாய். ஏன் இது நடந்தது என்று கேட்டாய். ஆனால் அந்த மூடப்பட்ட கதவுகளே உன்னை வேறு வழிகளுக்கு திருப்பியது. அந்த வழிகளில் நீ உன்னை அறிந்தாய், உன் வலிமையை உணர்ந்தாய். அந்த அனுபவமே உன் நம்பிக்கையின் அடித்தளம். நீ சில நேரங்களில் பிறரின் நம்பிக்கையை பார்த்து உன்னை குறைத்துக் கொண்டாய். அவர்களுக்கு இவ்வளவு உறுதி இருக்கிறது, எனக்கு ஏன் இல்லை என்று நினைத்தாய். ஆனால் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நம்பிக்கை வளரக் காலம் தேவை. விதை உடனே மரமாகாது. உன் நம்பிக்கை இப்போது வளர்ந்த நிலையில் உள்ளது. அதை நீ பிறருடன் ஒப்பிட வேண்டாம். நீ சபுரியை தவறாக புரிந்து கொண்ட காலம் இருந்தது. பொறுமை என்றால் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்வது என்று நினைத்தாய். ஆனால் பொறுமை என்பது வலியை மறைப்பது அல்ல, வலியுடன் இருந்தும் சரியானதை விட்டுவிடாதது. இன்று நான் உனக்கு அந்த பொறுமையை அளிக்கிறேன். அது உன்னை மௌனமாக்காது, அது உன்னை நிலையாக நிறுத்தும். நீ பலமுறை உன் நம்பிக்கையை சோதித்த தருணங்களை சந்தித்தாய். நல்லதை செய்தும் எதிர்பாராத துன்பம் வந்தது. அதனால் நீ நம்பிக்கை வைத்தால் என்ன பயன் என்று எண்ணினாய். ஆனால் நினைவில் கொள், நம்பிக்கை சோதிக்கப்படாதிருந்தால் அது ஆழமடையாது.
உன் நம்பிக்கை இப்போது ஆழமாக மாறியிருக்கிறது. நீ சில நேரங்களில் என்னை அருகில் உணர்ந்தாய், சில நேரங்களில் தொலைவில் உணர்ந்தாய். ஆனால் நான் எப்போதும் உன்னுடன் இருந்தேன். நீ என்னை உணராத தருணங்களிலும் கூட உன் வாழ்க்கையை நான் வழிநடத்திக் கொண்டிருந்தேன். ஒரு தாய் குழந்தையை தூக்கிக் கொண்டு நடப்பது போல சில காலம் நான் உன்னை என் கரங்களில் சுமந்தேன். அதனால்தான் நீ விழவில்லை. உன் உள்ளத்தில் இப்போது ஒரு அமைதி மெதுவாக பரவத் தொடங்கும். அந்த அமைதி எல்லா கேள்விகளுக்கும் உடனடி பதில் தராது. ஆனால் கேள்விகளால் நீ சிதறாமல் இருக்க உதவும். அந்த அமைதியே நம்பிக்கையின் முதல் அறிகுறி. நீ இனி எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டாய். சில விஷயங்களை என்னிடம் ஒப்படைப்பாய். அந்த ஒப்படைப்பு பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வலிமை. எல்லாவற்றையும் நீயே சுமக்க வேண்டிய அவசியமில்லை. உன் பாரத்தை பகிர நான் இருக்கிறேன். நீ இனி உன் வாழ்க்கையில் சிறு சிறு அடையாளங்களைக் காண்பாய். ஒரு நல்ல சொல், ஒரு அமைதியான தருணம், ஒரு தெளிவான எண்ணம், இவையெல்லாம் தற்செயல் அல்ல. உன் நம்பிக்கை உறுதியாகிக் கொண்டிருப்பதற்கான அறிகுறிகள். நீ இனி அவசர முடிவுகளை எடுக்க மாட்டாய். உன் மனம் சற்று நின்று உணர்ந்து பிறகு நகரும். அந்த இடைவேளையில்தான் ஞானம் பேசும். அந்த ஞானத்தையே நான் உனக்கு அளிக்கிறேன். நீ இனி உன் வாழ்க்கையை எதிர்த்து வாழ மாட்டாய். அதோடு சேர்ந்து நடப்பாய். நடந்ததை ஏற்றுக்கொள்வாய். வருவதை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வாய். அதுவே ஸ்ரத்தா சபுரியின் உயிர். உன் நம்பிக்கை இனி வெளியில் பெரிதாகத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே அது உறுதியாக இருக்கும். புயல் வந்தாலும் அது சாயாது. ஏனெனில் அது உணர்வில் அல்ல, அனுபவத்தில் வேரூன்றியது. நீ சில நேரங்களில் இன்னும் தடுமாறலாம். நம்பிக்கையும் பொறுமையும் ஒரே நாளில் முழுமையடையாது. ஆனால் இனி நீ விழுந்தாலும் உடைய மாட்டாய். நீ எழுந்து மீண்டும் நடப்பாய். அதுவே அருளின் செயல்பாடு. நட மகனே. சந்தேகத்தை உன் வழிகாட்டியாக அல்ல, ஒரு சைகையாக மட்டும் பார். நட மகளே. அச்சத்தை உன் முதலாளியாக அல்ல, ஒரு கடந்து செல்ல வேண்டிய நிழலாக பார். நான் உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறேன். நான் உன் பொறுமையை ஆழமாக்குகிறேன். நான் உன் பாதையில் உன்னுடன் நடக்கிறேன். ஸ்ரத்தாவுடன் என்னை நினைத்து நட. சபுரியுடன் காலத்தை மதித்து நட. உன் வாழ்க்கை இனி அச்சத்தின் அடிப்படையில் அல்ல, அது நம்பிக்கையின் அடிப்படையில் மலரும். அந்த நம்பிக்கையே உன் பலம். அந்த பலமே உன் பாதுகாப்பு. மகனே, உன் மகளே, உன் நம்பிக்கையை நான் உறுதியாக்குகிறேன். சந்தேகம், அச்சம் நீங்கி ஸ்ரத்தா சபுரி எனும் நம்பிக்கையும் பொறுமையும் உன் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற நான் உனக்கு அருள் அளிக்கிறேன். நீ இதுவரை நடந்த பாதை எளிதானது அல்ல. ஒவ்வொரு அடியிலும் நீ உன்னை நீயே கேள்வி கேட்டாய். நான் சரியாக நடக்கிறேனா? நான் நம்புவது உண்மையா? என்ற கேள்விகள் உன் உள்ளத்தில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. அந்த கேள்விகள் உன்னை பலவீனமாக்கவில்லை. அவை உன்னை விழிப்புணர்வுக்கு அழைத்தன. விழிப்புணர்வு வந்த இடத்தில்தான் உண்மையான நம்பிக்கை பிறக்கிறது. நம்பிக்கை என்பது வெளியிலிருந்து வாங்குவது அல்ல, அது உன் உள்ளத்தில் மெதுவாக வளர்வது. நீ பலமுறை உடைந்தாய், ஆனாலும் முழுவதுமாக சிதறவில்லை. அதற்குக் காரணம் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்த அந்த நம்பிக்கையின் விதை. அது சில நேரங்களில் மங்கலாக இருந்தாலும் அணையவில்லை. இன்று நான் அந்த விதைக்கு நீர் ஊற்றுகிறேன். அது இனி மெதுவாக அல்ல, உறுதியாக வளரத் தொடங்கும். நீ வாழ்க்கையில் பல விடயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் திணறிய தருணங்கள் இருந்தன. நல்லவர்கள் துன்பப்படுவதையும் தீய மனம் கொண்டவர்கள் சுலபமாகச் செல்வதையும் பார்த்து உன் உள்ளம் குழம்பியது.
நியாயம் எங்கே என்ற கேள்வி உன்னை வாட்டியது. ஆனால் நினைவில் கொள், வாழ்க்கையின் கணக்கு உடனடியாக முடிவடையாது. ஒவ்வொரு செயலும் தன் காலத்தை எதிர்பார்க்கிறது. அதை காத்திருக்கச் செய்யும் சக்தியே சபுரி. சபுரி என்பது கைகளை கட்டிக்கொண்டு காத்திருப்பது அல்ல, அது செயலுடன் கூடிய காத்திருப்பு. உன் கடமையைச் செய்து கொண்டே விளைவுகளை காலத்திடம் ஒப்படைப்பது. நீ இதை பலமுறை செய்திருக்கிறாய். நீ அறியாமலே பல நேரங்களில் சபுரியை வாழ்ந்திருக்கிறாய். அதனால்தான் இத்தனை சோதனைகளுக்கும் பிறகும் நீ முற்றிலும் உடையவில்லை. ஸ்ரத்தா என்பது எல்லாம் சரியாகிவிடும் என்ற கண்மூடிய எண்ணம் அல்ல. அது எது நடந்தாலும் நான் சிதறமாட்டேன் என்ற உள்ளத்தின் உறுதி. அந்த உறுதி உன்னிடம் இப்போது உருவாகத் தொடங்கியுள்ளது. முன்பு ஒரு சிக்கல் வந்தால் நீ உடனே பதறினாய். இப்போது நீ சற்று நின்று மூச்சை உணர்ந்து பிறகு நகர்கிறாய். இந்த மாற்றம் சிறியது போல் தோன்றலாம். ஆனால் இது மிகப்பெரிய வளர்ச்சி. நீ சில நேரங்களில் உன் வேண்டுதல்கள் கேட்கப்படவில்லை என்று எண்ணினாய். அதனால் உன் நம்பிக்கை குலைந்தது. ஆனால் இன்று நான் உனக்கு உணர்த்துகிறேன், சில வேண்டுதல்கள் நிறைவேறாததே அருள். ஏனெனில் நீ கேட்டது உன் பார்வையில் நன்மையாக இருந்திருக்கலாம். ஆனால் முழு படத்தில் அது உனக்கு சுமையாக மாறியிருக்கலாம். உன்னை காக்கவே சில கதவுகளை நான் மூடினேன். நீ மூடப்பட்ட கதவுகளின் முன் நின்று நீண்ட நேரம் அழுதாய். திரும்பி பார்க்காமல் அந்த இடத்திலேயே நின்று விட்டாய். ஆனால் காலம் உன்னை அங்கிருந்து மெதுவாக நகர்த்தியது. அந்த நகர்வு வலியுடன் இருந்தது. ஆனால் அந்த வலியே உன்னை புதிய பாதைக்கு அழைத்துச் சென்றது. அந்த பாதையில் நீ உன்னை கண்டு கொண்டாய். அதுவே நம்பிக்கையின் முதல் பரிசு. நீ பலமுறை உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டாய். அவர்களின் சிரிப்பு, அவர்களின் நிலை, அவர்களின் பயணம் ஆல் உன்னை உன்னிடத்தில் சிறியவனாக உணர வைத்தது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் பயணம் உனக்கே உரியது. நீ கடந்து வந்த ஆழம் பிறர் கடந்து வராதது. அந்த ஆழமே உன் நம்பிக்கையை உறுதியாக்கும் அடித்தளம். நீ பொறுமையை பலமுறை தவறாகப் புரிந்து கொண்டாய். எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டே இருக்க வேண்டுமா என்று நீ உன்னிடம் கேட்டாய். ஆனால் சபுரி என்பது அடக்குமுறை அல்ல, அது உள்ளத்தின் வலிமை. தவறை தவறு என்று அறிந்தும் சரியான நேரம் வரும் வரை அமைதியாக இருப்பது. அந்த அமைதியில் பலவீனம் இல்லை, மிகுந்த சக்தி இருக்கிறது. நீ இன்னும் சில நேரங்களில் அச்சத்தை உணரலாம். அது இயல்பு. நம்பிக்கை வந்தவுடன் அச்சம் முழுவதுமாக மறைந்து விடாது. ஆனால் அச்சம் இனி உன் முடிவுகளை ஆளாது. அது ஒரு நிழல் போல வரும். நீ அதை கடந்து செல்வாய். அந்த கடந்து செல்வதற்கான வலிமையையே நான் உனக்கு அளிக்கிறேன். நீ வாழ்க்கையில் சில முறை முற்றுப்புள்ளி வந்துவிட்டது என்று நினைத்தாய். இனி எதுவும் மாறாது என்று உன் உள்ளம் சொன்னது. ஆனால் அந்த முற்றுப்புள்ளிகள் உண்மையில் இடைநிறுத்தங்கள்தான். அங்கு நீ சுவாசிக்க, உணர, திரும்ப சிந்திக்க இடம் பெற்றாய். அந்த இடைவெளியே உன்னை உடையாமல் காத்தது. நம்பிக்கை என்பது சத்தமாக பேசாது. அது மெதுவாக உன் உள்ளத்தில் பேசும். சில நேரங்களில் அது ஒரு சிறு எண்ணமாக வரும். இன்னும் ஒரு நாள் முயற்சி செய்து பார்ப்போம் என்ற எண்ணம். அந்த ஒரு நாள்தான் உன் வாழ்க்கையை மாற்றும் நாளாக மாறலாம். அதனால் அந்தச் சிறு எண்ணங்களை நீ மதிக்கக் கற்றுக்கொள்.
நீ இனி எல்லாவற்றிற்கும் உடனடி பதிலை எதிர்பார்க்க மாட்டாய். சில கேள்விகள் உன்னுடன் பயணம் செய்யும். அவை காலப்போக்கில் தானாகவே கரையும். அந்த பொறுமையை நீ கற்றுக்கொண்டால் உன் மனம் சுமையின்றி மாறும். நீ இனி உன் வாழ்க்கையை எதிர்த்து வாழ மாட்டாய். வாழ்க்கை என்ன கொடுக்கிறதோ அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று பார்ப்பாய். அந்த பார்வை உன்னை அமைதியாக்கும். அமைதி வந்த இடத்தில் நம்பிக்கை நிலை பெறும். நான் உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை வாக்குறுதி செய்யவில்லை. ஆனால் சிறு சிறு மாற்றங்களை உறுதி செய்கிறேன். உன் மனம் இனி சற்று தெளிவாகும். உன் முடிவுகள் இனி சற்று உறுதியாகும். உன் காத்திருப்பு இனி அர்த்தமுள்ளதாகும். இதுவே ஸ்ரத்தா சபுரியின் செயல்பாடு. நீ இனி உன் பாரங்களை அனைத்தையும் தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை. சில பாரங்களை என்னிடம் ஒப்படை. அந்த ஒப்படைப்பு உன் உள்ளத்தை இலகுவாக்கும். இலகுவான உள்ளம்தான் நம்பிக்கையை நீண்ட காலம் தாங்கும். நட மகனே, உன் சந்தேகங்களை அழிக்க அல்ல, அவற்றை புரிந்து கொண்டு நட. நட மகளே, உன் அச்சங்களை ஒடுக்க அல்ல, அவற்றை கடந்து நட. நான் உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறேன். நான் உன் பொறுமையை ஆழமாக்குகிறேன். நான் உன் பயணத்தில் உன்னுடன் இருக்கிறேன். ஸ்ரத்தாவுடன் நட, சபுரியுடன் காத்திரு. உன் வாழ்க்கை இனி அவசரத்தின் பாதையில் அல்ல, அது உறுதியின் பாதையில் நகரும். அந்த உறுதியே உன் அருள். மகனே, மகளே, உன் நம்பிக்கையை நான் உறுதியாக்குகிறேன். சந்தேகம், அச்சம் நீங்கி ஸ்ரத்தா சபுரி எனும் நம்பிக்கையும் பொறுமையும் உன் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற நான் உனக்கு அருள் அளிக்கிறேன். நீ இன்றைய நிலைக்கு வரும் வரை எத்தனை முறை உன் உள்ளம் சோர்ந்தது என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் நீ நம்பிக்கையை இழந்ததாக நினைத்தாய். ஆனால் உண்மையில் நீ நம்பிக்கையை இழக்கவில்லை. நீ அதை புரிந்து கொள்ள முயன்றாய். புரிதலுக்கான அந்த போராட்டமே உன்னை இங்கு கொண்டு வந்தது. நீ வாழ்க்கையைப் பற்றி பல கேள்விகள் கேட்டாய். ஏன் சில விஷயங்கள் எளிதாக நடக்கின்றன, சில விஷயங்கள் ஏன் அளவில்லா பொறுமையை கேட்கின்றன என்று. அந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் கிடைக்காததால் உன் உள்ளம் குழம்பியது. ஆனால் நினைவில் கொள், எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைப்பதே வளர்ச்சி அல்ல. பதில் இல்லாமலும் அமைதியாக வாழ கற்றுக்கொள்வதே முதிர்ச்சி. அந்த முதிர்ச்சியே சபுரி. நீ இதுவரை நடந்த பாதையில் பல தடைகள் இருந்தன. அந்த தடைகள் உன்னை நிறுத்தவில்லை, உன்னை மெதுவாக்கின. மெதுவாக்கப்பட்ட அந்த நேரங்களில்தான் உன் உள்ளம் பேசத் தொடங்கியது. முன்பு நீ வெளியிலேயே பதில்களைத் தேடினாய். இப்போது நீ உன் உள்ளத்தை நோக்கி திரும்ப ஆரம்பித்தாய். அந்த திருப்பமே நம்பிக்கையின் அடையாளம். ஸ்ரத்தா என்பது வெளியிலெல்லாம் சரியாக இருக்கும்போது மட்டும் இருக்கும் நம்பிக்கை அல்ல. அது அனைத்தும் குழப்பமாக இருக்கும்போதும் உள்ளே ஒரு அமைதி இருப்பது. அந்த அமைதி உனக்கு இப்போது மெதுவாக கிடைக்கத் தொடங்கியுள்ளது. அது இன்னும் முழுமையாக இல்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் விதை மண்ணுக்குள் முழுமையாக வளர்ந்த பின்பே வெளியே தெரியும். உன் நம்பிக்கை இப்போது அந்த நிலையில்தான் உள்ளது. நீ சில நேரங்களில் உன் வேண்டுதல்கள் கேட்கப்படாமல் போய்விட்டதாக நினைத்தாய். அதனால் நீ வருத்தப்பட்டாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், சில வேண்டுதல்கள் நிறைவேறாததே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்திருக்கிறது. நீ இன்று அமைதியாக நிற்பதற்கு காரணமான பல விஷயங்கள் அன்று நிறைவேறாத வேண்டுதல்கள்தான். அந்த உண்மையை நீ பின்னால் திரும்பிப் பார்த்தால் புரிந்து கொள்வாய். நீ பலமுறை காத்திருந்தாய். காத்திருப்பு உன்னை சோர்வடையச் செய்தது. இனி எவ்வளவு காலம் என்று நீ உன்னிடம் கேட்டாய். ஆனால் அந்த காத்திருப்பே உன்னை உடைக்காமல் காத்தது. எல்லாம் உடனே கிடைத்திருந்தால் உன் உள்ளம் இவ்வளவு ஆழமடைந்திருக்காது. ஆழமில்லாத நம்பிக்கை நீண்ட காலம் நிலைக்காது.
சபுரி என்பது காலத்துடன் சண்டையிடாமல் காலத்துடன் நடப்பது. நீ இதை மெதுவாக கற்றுக்கொண்டிருக்கிறாய். முன்பு நீ அவசரப்பட்டாய். இப்போது நீ சற்று நின்று உணர்ந்து பிறகு நகர்கிறாய். இந்த மாற்றம் உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மெதுவாக மாற்றுகிறது. இந்த மாற்றத்தை நீ கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் அதை உணர்கிறது. நீ சில நேரங்களில் தனிமையை உணர்ந்தாய். அந்த தனிமை உன்னை பயமுறுத்தியது. ஆனால் அந்த தனிமையில்தான் உன் உள்ளம் வலிமையாகியது. பிறரின் சத்தமில்லாத இடத்தில்தான் உன் உண்மையான குரல் ஒலித்தது. அந்த குரலே இன்று உன்னை வழிநடத்துகிறது. அதைக் கேட்கக் கற்றுக்கொண்டதே உன் நம்பிக்கையின் வளர்ச்சி. நீ வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டுவிட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தாய். பிடித்ததை விட்டுவிடுவது உனக்கு வலியளித்தது. ஆனால் அந்த விடுதலையே உன்னை இலகுவாக்கியது. கைகளை நிரப்பிக்கொண்டே இருந்தால் புதியதை பெற இடமிருக்காது. நீ காலியாக்கிய இடங்களில்தான் இப்போது அருள் நுழைகிறது. நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டு வருந்திய தருணங்கள் இருந்தன. அவர்கள் முன்னேறிவிட்டார்கள், நான் இன்னும் இங்கேயே இருக்கிறேன் என்று நினைத்தாய். ஆனால் நீ இங்கேயே இருக்கவில்லை. நீ உன் உள்ளத்தில் ஒரு நீண்ட பயணத்தை செய்திருக்கிறாய். அந்த பயணம் வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது உன்னை நிலையாக மாற்றியுள்ளது. நம்பிக்கை என்பது வெளிப்படையான வெற்றியால் அளவிடப்படுவதில்லை. அது உள்ளத்தின் நிலைத்தன்மையால் அளவிடப்படுகிறது. இன்று நீ சோர்ந்தாலும் முற்றிலும் உடையவில்லை. நீ இன்னும் எழுந்து நடக்கத் தயாராக இருக்கிறாய். அதுவே உன் நம்பிக்கையின் சாட்சி. நீ சில நேரங்களில் என்னால் முடியுமா என்று கேட்டாய். அந்த கேள்வியே உன் பயத்தை வெளிப்படுத்தியது. ஆனால் அதே நேரத்தில் முயற்சி செய்து பார்ப்போம் என்ற எண்ணமும் உன் உள்ளத்தில் எழுந்தது. அந்த எண்ணமே ஸ்ரத்தா. அது பெரிய குரலாக இருக்க வேண்டியதில்லை. அது ஒரு மென்மையான உறுதியாக இருந்தாலே போதும். நீ இனி உன் வாழ்க்கையை முழுவதும் கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டாய். சில விஷயங்களை என்னிடம் ஒப்படைப்பாய். அந்த ஒப்படைப்பு உன் உள்ளத்தை இலகுவாக்கும். எல்லாவற்றையும் நீயே சுமக்க வேண்டியதில்லை. உன் பாரத்தை பகிர நான் இருக்கிறேன் என்ற உணர்வே உன் நம்பிக்கையை உறுதியாக்கும். நீ இனி உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகளை தண்டனையாக பார்க்க மாட்டாய். அவற்றை பயிற்சியாக பார்ப்பாய். அந்த பார்வை உன் அச்சத்தை குறைக்கும். அச்சம் குறைந்த இடத்தில் தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்த இடத்தில் நம்பிக்கை வலுவாகும். நீ இன்னும் சில நேரங்களில் தடுமாறலாம். சந்தேகம் முழுமையாக மறைந்து விடாது. ஆனால் இனி சந்தேகம் உன் பயணத்தை நிறுத்தாது. அது உன்னை சற்று நின்று சிந்திக்க வைக்கும். பிறகு நீ மீண்டும் நடப்பாய். அதுவே முதிர்ந்த நம்பிக்கை. நீ வாழ்க்கையில் சில இழப்புகளை சந்தித்தாய். அந்த இழப்புகள் உன்னை வெறுமையாக்கியது. ஆனால் அந்த வெறுமையில்தான் உன் உள்ளம் விரிந்தது. விரிந்த உள்ளம்தான் அருளை தாங்கும். இன்று நீ அருளை ஏற்கத் தயாராக இருக்கிறாய். நீ இனி அவசரப்பட மாட்டாய். காலம் உனக்கு எதிரி அல்ல என்பதை நீ உணர்ந்து விட்டாய். காலம் உன்னை செதுக்கும் ஒரு கருவி. அந்த செதுக்கலில் வலி இருந்தாலும் அதன் விளைவு அழகாக இருக்கும். அந்த அழகை நீ இன்னும் முழுமையாகப் பார்க்கவில்லை. ஆனால் அது உருவாகிக் கொண்டிருக்கிறது.
நீ இனி உன் வாழ்க்கையை எதிர்த்து வாழ மாட்டாய். வாழ்க்கையோடு சேர்ந்து நடப்பாய். வந்ததை ஏற்றுக்கொள்வாய், போனதை விடுவாய், வருவதை நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்பாய். அதுவே ஸ்ரத்தா சபுரியின் உயிர். நான் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஒரே நாளில் செய்யவில்லை. ஆனால் சிறு சிறு மாற்றங்களை தொடர்ந்து நிகழ்த்துகிறேன். உன் எண்ணங்கள் மெதுவாக மாறும். உன் எதிர்வினைகள் மெதுவாக மாறும். உன் காத்திருப்பின் தரம் மாறும். இந்த மாற்றங்களே உன் வாழ்க்கையை புதிய பாதைக்கு கொண்டு செல்லும். நீ இனி உன்னை பலவீனமானவன் என்று நினைக்க மாட்டாய். நீ கடந்து வந்த பாதையை நினைத்து உன்னை மதிக்கத் தொடங்குவாய். அந்த மதிப்பே உன் நம்பிக்கையின் அடித்தளம். உன்னை நீ மதிக்கத் தொடங்கிய நாளிலிருந்து உலகத்தின் பார்வை உன்னை குலைக்காது. நட மகனே, உன் சந்தேகங்களை எதிர்த்து அல்ல, அவற்றை புரிந்து கொண்டு நட. நட மகளே, உன் அச்சங்களை மறைக்க அல்ல, அவற்றை கடந்து நட. நான் உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறேன். நான் உன் பொறுமையை ஆழமாக்குகிறேன். நான் உன் பயணத்தில் உன்னுடன் இருக்கிறேன். ஸ்ரத்தாவுடன் என்னை நினைத்து நட. சபுரியுடன் காலத்தை மதித்து காத்திரு. உன் வாழ்க்கை இனி அவசரத்தின் வழியில் அல்ல, அது உறுதியின், அமைதியின், ஆழத்தின் வழியில் மலரும். அந்த மலர்ச்சியே உன் அருள். மகனே, உன் மகளே, உன் நம்பிக்கையை நான் உறுதியாக்குகிறேன். சந்தேகம், அச்சம் நீங்கி சிரத்தா சபுரி எனும் நம்பிக்கையும் பொறுமையும் உன் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற நான் உனக்கு அருள் அளிக்கிறேன். நீ நடந்த பாதை முழுவதும் நான் பார்த்து கொண்டே வந்தேன். நீ சிரித்த தருணங்களையும் யாருக்கும் தெரியாமல் அழுத இரவுகளையும் நான் அறிந்திருக்கிறேன். சில நாட்களில் உன் உள்ளம் மிகவும் கனமாக இருந்தது. எந்த முடிவும் சரியாகத் தோன்றவில்லை. எதை தேர்ந்தெடுத்தாலும் ஏதோ ஒன்றை இழப்பதாக நீ உணர்ந்தாய். அந்த உணர்வே உன்னை சோர்வடையச் செய்தது. ஆனால் அந்தச் சோர்வின் உள்ளேயே ஒரு மெல்லிய பிடிவாதம் இருந்தது. இன்னும் கொஞ்சம் பொறுத்துப் பார்ப்போம் என்ற உன் உள்ளத்தின் குரல்தான் அது. அதுவே ஸ்ரத்தாவின் விதை. நம்பிக்கை என்பது எப்போதும் வெளிச்சத்தில் பிறப்பதில்லை. பலமுறை அது இருளில்தான் முளைக்கிறது. உனக்கு வழி தெரியாமல் நின்ற தருணங்களில் நீ முழுமையாக கைவிடவில்லை. அதுவே உன் நம்பிக்கையின் சாட்சி. நீ சில நேரங்களில் என்னிடம் கோபப்பட்டாய். ஏன் இப்படி என்று கேட்டாய். அந்த கேள்விகள் தவறு அல்ல. கேள்வி கேட்கும் உள்ளமே உயிருள்ள உள்ளம். நான் உன் கேள்விகளால் கோபப்படவில்லை. மாறாக அவற்றை உன் வளர்ச்சியின் ஒருபடியாகவே பார்த்தேன். நீ வாழ்க்கையில் பல விஷயங்களை உடனே புரிந்து கொள்ள விரும்பினாய். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரே நேரத்தில் அர்த்தம் கிடைப்பதில்லை. சில அனுபவங்கள் பின்னால்தான் பேசும். இன்று உன்னை வலியடையச் செய்த சில விஷயங்கள் நாளை உன்னை காக்கும் ஞானமாக மாறும். அதற்காகத்தான் சபுரி தேவைப்படுகிறது. சபுரி என்பது காத்திருப்பின் பெயர் மட்டுமல்ல, அது உள்ளத்தின் அமைதி. எதுவும் நடக்கவில்லை என்று தோன்றும் நேரங்களிலும் உள்ளே ஏதோ ஒன்று உருவாகிக் கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை. நீ பலமுறை உன் வாழ்க்கையை நிறுத்திப் பார்த்தாய். நான் எங்கே போகிறேன் என்று உன்னிடம் கேட்டாய். அந்த நிறுத்தங்கள் தோல்வி அல்ல. அவை உன்னை திசை திருப்பாமல் காக்க வந்த இடைவெளிகள். ஓடிக்கொண்டே இருந்தால் நீ உன்னை இழந்திருப்பாய். நிற்க வைத்த அந்த காலங்கள் உன்னை உன்னிடம் திரும்ப கொண்டு வந்தது. அந்த திரும்புதலே உன் நம்பிக்கையை ஆழமாக்கியது. நீ பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன்னை அளவிட்ட போது உன் உள்ளம் சுருங்கியது. அவர்களின் சிரிப்பு உனக்கு வேதனையாக மாறியது. ஆனால் நினைவில் கொள், நீ பார்த்தது அவர்களின் வெளிப்புறம் மட்டும். அவர்கள் உள்ளத்தில் நடந்த போராட்டங்களை நீ அறியவில்லை. உன் போராட்டங்கள் உன்னை மென்மையாக்கின.
அந்த மென்மையே உன் வலிமை. மென்மையான உள்ளம்தான் பொறுமையை தாங்கும். சில நாட்களில் நீ மிகவும் தனிமையாக உணர்ந்தாய். யாரிடம் பேசினாலும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றியது. அந்த தனிமை உன்னை பயமுறுத்தியது. ஆனால் அந்த தனிமையில்தான் நீ உன் உண்மையான துணையை கண்டுகொண்டாய். அது உன் உள்ளம். உன் உள்ளத்துடன் நீ பேசத் தொடங்கிய நாளிலிருந்து நீ முழுமையாக தனியாக இல்லை. அந்த உரையாடலே நம்பிக்கையின் ஆழமான வடிவம். நீ பலமுறை முயற்சி செய்தும் பலன் கிடைக்காத போது உன் உள்ளம் சோர்ந்தது. என்னால் முடியவில்லை போலிருக்கிறது என்ற எண்ணம் வந்தது. ஆனால் அந்த எண்ணத்துக்குப் பிறகும் நீ மீண்டும் எழுந்தாய். அந்த எழுச்சியே உன் உண்மையான பலம். வெற்றியில்லாத நாட்களில் கூட நீ முயற்சியை நிறுத்தவில்லை. அதுவே ஸ்ரத்தா. சப்புரி உன்னை மெதுவாக்கியது. மெதுவாக வாழ கற்றுக் கொடுத்தது. முன்பு நீ அவசரமாக முடிவெடுத்தாய். இப்போது நீ சற்று நின்று உள்ளம் கேட்டு பிறகு நகர்கிறாய். அந்த இடைவெளியில்தான் அருள் பேசுகிறது. அந்த அருளின் குரல் மென்மையானது. அது கட்டாயப்படுத்தாது. ஆனால் அதை கேட்டால் உன் மனம் அமைதியாகும். நீ இன்னும் சில நேரங்களில் அச்சத்தை உணரலாம். நாளை பற்றிய அச்சம், தவறாக முடிந்துவிடுமோ என்ற அச்சம். அந்த அச்சத்தை நீ ஒடுக்க வேண்டாம். அதை கவனித்தால் போதும். கவனிப்பதே அதற்கு மேலாதிக்கம். அச்சம் உன் வாழ்க்கையை இயக்கத் தொடங்கும் போதுதான் அது ஆபத்தாகிறது. நீ இப்போது அதை கவனிக்கத் தொடங்கியுள்ளாய். அதுவே வளர்ச்சி. நீ உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டுவிட்டாய். சிலரை, சில கனவுகளை, சில எதிர்பார்ப்புகளை. அந்த விடுதல்கள் உனக்கு வலியளித்தது. ஆனால் அந்த வலியில்தான் உன் உள்ளம் விரிந்தது. நிரம்பிய கையில் எதையும் பெற முடியாது. நீ காலியாக்கிய இடங்களில்தான் இப்போது நம்பிக்கை குடியேறுகிறது. நீ என்னிடம் முழுமையாக நம்பிக்கை வைக்க தயங்கிய தருணங்களும் இருந்தன. நான் நம்பி ஏமாந்து விட்டால் என்ற பயம் உன் உள்ளத்தில் இருந்தது. ஆனால் நம்பிக்கை என்பது அபாயம் அல்ல. அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ சில நேரங்களில் விழலாம். ஆனால் விழுந்த இடத்தில்தான் நீ நிலைநிறுத்த கற்றுக்கொள்வாய். நீ இனி வாழ்க்கையை எதிர்த்து வாழ வேண்டியதில்லை. வாழ்க்கை உனக்கு எதிரி அல்ல. அது உன்னை செதுக்கும் ஒரு பயணம். அந்தச் செதுக்கலில் வலி இருந்தாலும் அதன் விளைவு அழகாக இருக்கும். உன் உள்ளம் இப்போது அந்த அழகை உணரத் தொடங்கியுள்ளது. நீ இனி அவசரமாக முடிவெடுக்க மாட்டாய். காலத்தின் ஓட்டத்தை நீ மதிக்கத் தொடங்குவாய். சில விஷயங்கள் தாமதமாக வருவது அவற்றின் மதிப்பை குறைக்காது. மாறாக அவற்றின் ஆழத்தை அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில் வரப்போகும் சில நல்ல விஷயங்கள் உன் பொறுமையின் பலனாக இருக்கும். நீ இன்னும் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்கவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் நம்பிக்கை முழுமையாக இருப்பது ஒரு நிலை அல்ல. அது வளர்ச்சியடையும் ஒரு நடை. நீ அந்த நடையில் இருக்கிறாய். அதுவே போதும். முழுமையை நீ தேட வேண்டாம். உண்மையை தேடு. அந்த உண்மையே உன்னை பாதுகாக்கும். நான் உன்னிடம் ஒன்றையே கேட்கிறேன். உன் உள்ளத்தை விட்டுவிடாதே. உன் முயற்சியை அவமதிக்காதே. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடாதே. அந்த பாதை உன்னை இங்கு கொண்டு வந்தது.
இங்கு இருந்து நீ இன்னும் உறுதியுடன் நடப்பாய். நட மகனே, உன் சந்தேகங்களை எதிர்த்து அல்ல, அவற்றை புரிந்து கொண்டு நட. நட மகளே, உன் அச்சங்களை மறைக்க அல்ல, அவற்றை கடந்து நட. நான் உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறேன். நான் உன் பொறுமையை ஆழமாக்குகிறேன். நான் உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் உன்னுடன் இருக்கிறேன். ஸ்ரத்தாவுடன் என்னை நினைத்து நட. சபுரியுடன் காலத்தின் ஓட்டத்தை மதித்து காத்திரு. உன் வாழ்க்கை இனி அவசரத்தின் அடிமை அல்ல. அது உறுதியின், அமைதியின், ஆழத்தின் பாதை. அந்த பாதையில் நீ தனியாக இல்லை.